அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.
அனைவருக்கும் வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ஜோதி அருள் அறக்கட்டளை உங்களுக்காக சில கட்டணமில்லா கணினி பயிற்சி வகுப்பு நடத்துது. அந்த பயிற்சி வகுப்பை இனி வரும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் உங்களுக்காக நாங்கள் வழங்க உள்ளோம். அந்த காணொலியை நீங்கள் பார்த்து பயன்பெறுமாறு உங்களை வேண்டிக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. நன்றி, வணக்கம்.
சார்ட். ஸோ சார்ட் நார்மலாக நம்ம சின்ன வயசுலேருந்தே படிச்சிருப்போம். Pie chart, bar chart, column chart. So இங்கேயும் ஒரு டேட்டாஸ்க்கு எப்படி சார்ட் பண்ண. ஸோ என்கிட்ட மூணு விதமான டேட்டாஸ், நான் மூணு விதமான சார்ட் போட்டு காட்டுறேன். ஸோ ஃபர்ஸ்ட் இது நம்ம டேபிளாக கன்வெர்ட் பண்ணனா என்ன பண்ணுவோம்? Control T shortcut, control plus T கொடுக்கலாம். அப்படி செலக்ட் பண்ணிவிட்டு ஓகே. அப்படி இல்லைன்னா செலக்ட் பண்ணிவிட்டு இன்சர்ட்டில் போயிட்டு டேபிள் கொடுத்தா டேபிளாக மாறிடும். தென் ஓகே கொடுத்தா டேபிளாக மாறிடும். ஸோ எல்லாத்தையும் நான் ஃபஸ்ட் டேபிளாக மாற்றிக்கிறேன். Insert table, then okay. Okay, so நான் இப்போ என்ன பண்ண போகிறேன்னா இவனுக்கு சார்ட் போட போகிறேன். ஸோ எப்படி சார்ட் போடுறதுன்னு பார்ப்போம். ஓகே, ஸோ இதே மாதிரி தான் சார்ட்டு பைவட் டேபிள் க்ரியேட் பண்ணாலும் சார்ட் இதே மாதிரி தான் போடணும். ஸோ இன்சர்ட்டில் போயிட்டு ரெக்கமெண்டட் சார்ட்ஸ்ன்னு கொடுத்தா அதுவாக இன்னும் கொடுக்கும். நம்ம இந்த ஆப்ஷன்ஸ் டவுன் ஆர கொடுத்துட்டு ஆல் சார்ட்டில் போயிட்டு ஃபஸ்ட்டு கிளஸ்டர்ஸ், இது வந்து காலம் பேஸ் பண்ணி இருக்க சார்ட். ஓகேவா? இதுலேயே நிறைய சார்ட் இருக்கு, தெரியுதா? Line chart, pie chart, area. So நம்ம ஒரு ஒரு சார்ட்டாக ஃபர்ஸ்ட் நான் இதோட காலம் சார்ட் போட்டு காட்டுறேன். ஸோ காலம் சார்ட் தான் மோஸ்ட் ஆஃப் the சார்ட்டை நம்ம யூஸ் பண்ணுவோம். ஓகே, நம்மளுக்கு எந்த சார்ட் வேணுமோ அதை செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாத்துக்கும் ஒரே கலர் கொடுத்துருக்கோம். இன்னொன்று என்ன கலர் இருக்கோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு என்ன அது கொடுக்குற சஜஷனில் ஏதோ ஒன்று செலக்ட் பண்ணிவிட்டு ஓகே கொடுங்க. என்னாச்சு? சார்ட் வந்து வந்துருச்சா? ஸோ இப்போ இங்கே நான் டேட்டாஸ் மாற்றினாலும், இப்போ இங்கே 30,000ன்றதை 3,000ன்னு மாற்றினாலும் இங்கே ஆட்டோமேட்டிக்காக டேட்டாஸ் குறைய ஆரம்பிச்சிடும். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து சார்ட்டை. ஓகே, ஸோ இங்கே ஸோ ஒரு சைடு சேல்ஸ் இருக்குது, இந்த சைடு வந்து ரீஜியன்ஸ் இருக்குது. இதை டைட்டில் மாற்றணும்னா இங்கே கிளிக் பண்ணால் டைட்டில் வந்துடும். ஸோ கிளிக் பண்ணிவிட்டு இந்த டைட்டிலுக்கு பதில் நம்ம என்ன வேணுமோ அதை சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகே, சார்ட்டு நார்மலாக இருக்குது. ஸோ இதுக்கு ஃபில் கலர்ஸ் எதுனா கொடுக்கணுன்னா சாலிட் ஃபில்ஸ் போயிட்டு கலர்ஸ் ஃபில் பண்ணுறது அதெல்லாம் பார்த்துக்கலாம். ஸோ ஒன்று ஒன்றுத்துக்கும் மாற்றணுன்னா இதை டபுள் கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே பெயிண்ட் ஓப்பன் ஆகுதா? ஸோ அதே மாதிரி இங்கேயும் ஓப்பன் ஆகும். ஸோ சாலிட் ஃபில் கொடுத்துட்டு ஸோ கலர்ஸை போய் சேஞ்ச் பண்ண வேண்டியதுதான். உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அந்த கலர் கொடுத்துட்டு ஓகே கொடுக்கலாம். ஸோ கிளிக் பண்ணி டோட்டலாக பண்ணோன்னா இங்கே இருக்குது. ஸோ டோட்டலாக பண்ணுறதுக்கு இங்கே இருக்குது. ஸோ ஒன்று ஒன்றா பண்ணோன்னா அதை ஜஸ்ட் கிளிக் பண்ணிங்கன்னா வந்துடும். இது லைன். ஸோ இது வந்து காலம் சார்ட். இதே மாதிரி நிறைய சார்ட்ஸ் இருக்குது. ஸோ இன்சர்ட்டில் போயிட்டு ஸோ நெக்ஸ்ட்டு பை சார்ட் போடுறதா இருந்தாலும் போடுங்க. ஸோ எந்த மாதிரி வேணும், ஸோ பை சார்ட் போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். அதுக்கான டிசைன்ஸும் வந்துடும். ஸோ அதே மாதிரி சார்ட்ஸில் போயிட்டு insert, so charts, so all சார்ட்டில் லைன் சார்ட். ஸோ இது லைன் மாதிரி வரும். ஸோ இது லைன் சார்ட். ஓகே, ஸோ எந்த மாதிரி வேணுமோ சார்ட்ஸாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதில் சார்ட்ஸ்லேயே கம்பைன்டு சார்ட்னு ஒன்று இருக்கும். ஸோ இன்சர்ட்டில் போயிட்டு ஓகே, எதனா ஒரு கிராஃபை செலக்ட் பண்ணிவிட்டு ஆல் சார்ட்டில் இந்த காம்போ சார்ட்டுன்னு இருக்கா? ஸோ காம்போ சார்ட் என்னன்னா ரெண்டு சார்ட்டை கம்பைன் பண்ணி வரும். பட் நம்மளுக்கு டேட்டாஸ் இங்கே ரெண்டு தான் இருக்குது. ஸோ மோர் தென் 2 டேட்டாஸ் இருக்கும் போது கம்பைன் சார்ட் யூஸ் பண்ணலாம். So column plus line use பண்ணுவோம் மோஸ்ட்டாக. ஸோ அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக பார்ப்போம், போடுவீங்க. ஸோ இதை நான் இப்போ பைவட் டேபிளாக மாற்றிட்டேன். நியூ ஷீட்டில் பைவட் டேபிளாக மாற்றிட்டேன். ஸோ இப்போ நான் சேல்ஸை வந்து வேல்யூஸ்லேயும் ரீஜன்ஸை ரோலையும் வச்சுருக்கேன்னு வச்சுக்கலாம். ஸோ இதுக்கு சார்ட் பண்ணனாலும் இங்கே தனியாக இருக்கும். இன்சர்ட்டில் போயிட்டு சார்ட், நான் காலம் சார்ட்டை டிக்ளேர் பண்ணிக்கிட்டேன். ஸோ இதுக்கும் தனியாக வரும். ஓகே, ஸோ பைவட் டேபிளுக்கும் பைவட் சார்ட்ஸ் க்ரியேட் பண்ணலாம். நார்மலாக டேபிளே இல்லைனாலும் சார்ட்ஸ் க்ரியேட் பண்ணலாம். நார்மல் டேபிளுக்கும் க்ரியேட் பண்ணலாம். இதுதான் சார்ட்ஸ். ஓகே, ஸோ இதுலேயே இன்சர்ட்ஸ்லேயே சார்ட்ஸ் பார்த்தாச்சு. தென் ஸ்பார்க் நம்ம இங்கே போயிட்டு தென் இப்போ ஸ்பார்க் லைன்ஸ்ன்னு இருக்கா? ஸோ இதுக்கு நான் என்ன பண்ண போகிறேன்னா லைன்ஸ் போட போகிறேன். ஓகே, ஸோ இவனுக்கு இங்கே லைன்ஸை போட போகிறேன். ஸோ லைன் தெரியுதா? ஸோ எந்த மாதிரி ஏறி இருக்கு இறங்கி இருக்கு. ஸோ இது ஃபுல்லாகவே ஏறி இருக்குதா. இப்போ வேற ஒரு எக்ஸாம்பிள் மாதிரி ஒன்று சேஞ்ச் பண்ணுவோம். இப்போ நான் இங்கே 20 கொடுத்துருக்கேன். நெக்ஸ்டில் வந்து 11 கொடுத்துருக்கேன், 10 கொடுத்துருக்கேன், 56 கொடுத்துருக்கேன், அப்புறம் 200 கொடுத்துருக்கேன். ஸோ இதுக்கு லைன் போடுறோன்னா இப்போ இவனை கிளிக் பண்ணிவிட்டு இன்சர்ட்டில் போயிட்டு லைன்ஸ்.
ஸோ ரேஞ்ச் எங்கே வரணும் அவுட்புட். ஸோ இதை கொடுத்தீங்கன்னா லைன் எப்படி இருக்குது? ஸோ நம்ம ஜூம் இன் பண்ணி பார்த்தாவே தெரியுது. ஸோ இந்த டேட்டாஸ் மட்டும் எப்படி, ஸோ கிராஃப்ஸ் எப்படி போயிருக்குன்னு காட்டும். ஓகேவா? ஸோ இதுலேயே ஸ்பார்க், இதுதான் ஸ்பார்க் லைன்ஸ்னு சொல்லுவோம். ஸ்பார்க் லைன்ஸ்லேயே நிறைய இருக்குது. ஸோ இதுலேயே பார்த்தோன்னா காலம் இருக்குது. காலம் கொடுத்தாலும் அதே மாதிரி வரும் datas. So columns, so normal காலம்ஸாக வரும், ரிட்டர்ன் பண்ணும். ஓகே, ஸோ காலம் டேட்டாஸாக வரும். இதில் மோஸ்ட்டாக காலம் டேட்டாஸ் வரும். ஸோ லைன்ஸ் வந்து நல்லாவே இதுதான் இருக்கும். ஸோ வின் லாஸ்ன்னு வருதா? ஸோ அந்த மாதிரி. ஸோ டேட் ஒரே டேட்டாஸ், ஒரே செட் ஆஃப் டேட்டாஸ்க்கு லைன்ஸ் போடணுன்னா நம்ம இந்த மாதிரி லைன் சார்ட்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஸ்பார்க் லைன்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஸ்பார்க் லைன்ஸ் ஒரே பெஸ்ட் எக்ஸாம்பிள். ஓகே, ஒரு டேட்டாஸ் வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு ஸ்பார்க் லைன்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது இதுலேயே நிறைய சார்ட்ஸ் இருக்குது, இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, so slicer and timeline. So slicer and timeline வந்து மோஸ்ட்டாக பை சார்ட்டில் அதாவது பைவட் டேபிளில் யூஸ் பண்ணுறது நல்லது. ஸோ ஸ்லைசர் கிளிக் பண்ணிவிட்டு நான் ரீஜன்ஸ் வைஸ்ன்னு ரீஜன்ஸை கிளிக் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துக்கிறேன். ஸோ இப்போ என்னன்னா, நான் இப்போ ஈஸ்ட்டு மட்டும் தொட்டேன்னா ஈஸ்ட்டு மட்டும்தான் ஷோ ஆகும். தெரியுதா? ஸ்லைசர் எல்லாத்தையும் அஃபெக்ட் பண்ணது தெரியுதா? இங்கே ஈஸ்ட்டை மட்டும் தொட்டோன்னே இங்கேயும் என்னோட டேபிளும் ஈஸ்ட்டாக மாறிடுச்சு, இந்த சார்ட்டும் மாறுது. ஸோ டேஷ்போர்ட் கிரியேட் பண்ணுறதுக்குலாம் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நார்த்தை கிளிக் பண்ணேன்னா நார்த்துக்கு மட்டும். ஸோ ஒரு பர்டிகுலர் டேட்டாஸை மட்டும் நம்ம எடுத்து பார்க்கறதுக்கு இந்த ரீஜியன்ஸை இது ஃபில்டர்ஸ் சாரி இந்த ஸ்லைசஸை யூஸ் பண்ணுவோம். ஓகே, தென் டைமர் இருக்குது, டைம் லைன். ஸோ டைம் லைன் வந்து மோஸ்ட்டாக டேட்டுன்னு ஒரு காலம் இருக்கும் போது தான் யூஸ் பண்ணுவோம். இப்போ டேட்டுன்னு என்கிட்ட ஒரு காலம் இருக்குன்னு வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி இதுல மட்டும்தான் நம்ம டைமர்ஸ் யூஸ் பண்ணுவோம். டைமர்ஸும் சேம் லைக் ஸ்லைசர் மாதிரி தான், எப்படி நம்ம டிஃபைன் பண்ணுறோம். ஸோ டைம் லைனில் என்ன இருக்கும்னா டேட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு டேட்டுன்னு வரும். ஸோ டேட்ஸ் நான் யூஸ் பண்ணி ஒரு கோட் தானே, அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? ஒரு ப்ராக்டிஸ் கொஷின்ஸ் தானே, அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஸ்லைசர் அண்ட் டைம்லைன் வந்து ஃபில்டர்ஸ் ஆப்ஷன்ஸ் மாதிரி. ஸோ இதை மோஸ்ட்டாக டேஷ்போர்ட்ஸ் க்ரியேட் பண்ண யூஸ் ஆகும். எப்படி நான் இங்கே ஸ்லைசர் நான் இங்கே வச்சோன்னே
எனக்கு ஆட்டோமேட்டிக்காக நான் கிளிக் பண்ண கிளிக் பண்ண மாறிட்டே இருந்ததுல. ஸோ அதுதான் ஸ்லைசர் ஃபில்டர்ஸோட ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள்ஸ். ஓகே.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.